தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் 14ம்தேதி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட அமைச்சர் செந்தில் பாலாஜி புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். ஜாமீன் கேட்டு 2வது முறையாக ஐகோர்ட்டில் அவர் தரப்பில் தாக்கல் செய்த மனு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. தன்னை கைது செய்யும் நோக்கில் ஒரிஜினல் ஆவணங்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் திருத்தம் செய்துள்ளனர். தங்களுக்கு ஆவணங்களை முழுமையாக வழங்காமல் விசாரணையை அமலாக்கத்துறை தொடர்வது முறையற்றது என மனுவில் அவர் கூறியிருந்தார். இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கூறியதாவது: செந்தில் பாலாஜியின் சகோதரர் தலைமறைவாக உள்ளார் என கூறி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்துள்ளது. ஜாமீன் மனுவை ஆராய்ந்து பார்த்ததில் கடந்த முறை மறுக்கப்பட்டதற்கான காரணங்கள் இன்னும் மாறியதாக தெரியவில்லை. கடைநிலை ஊழியர் கைதானால் 48 மணி நேரத்தில் சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார். ஆனால் கைதாகி 200 நாள் தாண்டியும் இலாக்கா இல்லாத அமைச்சராக செந்தில் பாலாஜி தொடர்வது ஏன்? சட்டம் என்பது அனைவருக்கும் சமம்தானே? இதன் மூலம் மக்களுக்கு அரசு என்ன சொல்ல வருகிறது என நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கேட்டார். விசாரணையை பிப்ரவரி 14ம் தேதிக்கு ஒத்திவைத்த நீதிபதி ஜாமீன் மனு தொடர்பாக அமலாக்கத்துறை பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்டார்.